இங்கே யாருக்காவது இப்போ தும்மல் வருதாங்க மேடம்? இப்போ யாருக்குமே வரலைங்க. இப்போ இந்த இடத்துல ஒட்டை அடிக்கிறாங்க மேடம், இப்போ கிரவுண்டை க்ளீன் பண்ணுறாங்க. இப்போது நமக்கு என்ன வருங்க மேடம்? தும்மல் வரும். இப்போ தும்மல் ஏன் வந்துச்சுங்க மேடம்? சரிங்க மேடம். இப்போது ஆல்ரெடி வந்து இப்போ தும்மல் வந்து இப்போ எனக்கு வருது அப்படின்னா எனக்கு ஒரு 5 தும்மல் வந்து நின்றுச்சுங்க. சில பேர்த்துக்கு வந்து 50 தும்மல் வரும். அது ஏன் 50 தும்மல் வந்துச்சுங்க? உள்ள ஆல்ரெடி கழிவுகள் இருக்குது. எனக்கு வந்து கழிவுகள் இல்லை, 5 தும்மல்ல அந்த கழிவை வெளியே தள்ளிருச்சு. சில பேர்த்துக்கு மட்டும் ஒரு 50 தும்மல் வச்சு வெளியே தள்ளுது. இப்போது நீங்கள் தும்மலை இன்னைக்கு மருத்துவம் என்னன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க மேடம்? நோயின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. தும்மல் நோய் இல்லைங்க மேடம், அது ஒரு செயல். தும்மல் வந்து நோயே கிடையாதுங்க, ஒரு செயலுங்க. இது அடிப்படையான புரிதலுங்க. இப்போ இந்த தும்மலை நாம ஒரு 50 தும்மல் தும்னா வெளியில் வந்துடும் சில பேர்த்துக்கு. இப்போ எனக்கு 5 தும்மலை வந்துருச்சுங்க. இந்த தும்மலை நாம என்ன நினச்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னா நோயை நினச்சி இதற்கு அலர்ஜி அப்படிங்கிற ஒரு புரிஞ்சுக்கிட்டு நம்ம மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அந்த தும்மலை நிறுத்தி வச்சிடறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த உடம்புக்கு அவ்வளோ அறிவு இருக்குதுங்க மேடம். இந்த உடம்பு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நீர் வச்சு வெளியே தள்ளும். நீர் ரன்னிங் நோஸ் வச்சு வெளியில் தள்ளும். இதையும் நாம் நோயை நினச்சி மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், கெட்டி பண்ணி வெளியில் தள்ளுங்க. இதையும் நாம் நோயை நினச்சி மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், வீசிங் வரும். ஏன்னா அதை உள்ளே தேக்கி வச்சிட்டோம். அப்போது பாருங்க, தும்மல் என்பது நோய் அல்ல, ஒரு செயல். இதை வெளியேற்றுறதுக்கு உடம்பு வந்து ஒரு செயல் செய்யுதுங்க. அந்த தும்மல் சுரப்பி அதைய தும்மலை உண்டு பண்ணி அந்த கழிவை வெளியே தள்ளுதுங்க. அதையே நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா தும்மலோடு போயிருக்கும். தும்மலுக்கு நம்ம மருத்துவம் பார்த்து, அப்புறம் ரன்னிங் நோஸுக்கு நம்ம மருத்துவம் பார்த்து, அப்புறம் ஆஸ்துமாவுக்கு மருத்துவம் பார்த்து, அப்புறம் டிபி வருங்க. பாருங்க, தும்மலை தும்மலோட விட்டுருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுங்க. அப்போ தும்மல் என்பது நோய் அல்ல. அந்த சமயத்தில் நாம் வந்து அந்த தும்மல் வெளியே, அந்த கழிவு வெளியே போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணால் போதுங்க. தும்மல் வரும்போது என்ன ஆகுதுங்க, உடம்புல எனர்ஜியை பூரா எடுத்து தும்முறோம், சீக்கிரம் டயர்டாயிடும். அப்போ டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு அந்த சமயங்களில் நாம் தண்ணியை லேசாக சூடு பண்ணி குடிக்கலாம், அல்லது தண்ணியினுடைய அளவை அதிகப்படுத்திக்கலாம், அல்லது ஓய்வு எடுக்கணுங்க. படுத்து ஓய்வு எடுத்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அந்த டயர்ட்னஸ்லேருந்து நார்மலுக்கு வந்துடலாம். ஓய்வு எடுத்தோம்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ரெண்டாவது, காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கணும். அந்த சமயங்கள் காரம் சாப்பிட்டாங்க உடம்புல 2 உறுப்பு வேலை செய்யும். காரம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த 2 கம்ப்ளைண்ட் வரவே வராதுங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று, ஆஸ்துமா, வீசிங், நுரையீரல் சார்ந்த பிரச்சனை வராதுங்க. 2, பெருங்குடல், அதாவது எனக்கு மோஷனே வரமாட்டேங்குது, எனக்கு டாய்லெட் போகிற பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பிரச்சனை வராது. பாருங்கள், காரம் சாப்பிட்டா லங்ஸும் பெருங்குடலும் வேலை செய்யும், அதை தூண்டும். ஒரு சுவைக்கு உடம்புல 2 உறுப்பு வேலை செய்யும். அப்போ மொத்தம் எத்தனை சுவை இருக்குதுங்க மேடம்? 6 சுவை. நம்ம அறுசுவை உணவு நம்ம பாரம்பரிய பழக்க வழக்கத்தில் இருக்குதுங்க. பாருங்க, கசப்பு சாப்பிட்றவங்களுக்கு பிடிவாத குணம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இருதய சம்பந்தமான நோயும் வராதுங்க கசப்பு சாப்பிட்றவங்களுக்கு. அதுக்கு சின்ன உதாரணம் மகாத்மா காந்தியடிகள் எடுத்துங்க. அவர் கசப்பு துவர்ப்பு அதிகமாக எடுத்துக்குவாருங்க. எவ்வளோ பிடிவாத குணம், எவ்வளோ பிடிவாதமாக இருந்து அகிம்சையை வந்து கையில் எடுத்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. கசப்பு சாப்பிட்டா அந்த பிடிவாத குணம் வருங்க. அவ்வளோ இருதயம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இருதயத்தை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிற ஆற்றல் வந்து கசப்பு துவர்ப்புக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ சாப்பிடும்போதுங்க மேடம், கூடுமான வரைங்க நம்ம எப்பயுமே 6 சுவையோடு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க மேடம். 6 சுவைங்கிறது 6 பொருள் அல்லைங்க மேடம், 6 சுவையை தான் நான் சொல்கிறேன். உடனே வந்து 6 சுவைக்கு தனித்தனியாக பொருள் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. நான் சின்னதாக ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம இந்தியன் ஃபுட்டில் என்ன இருக்குதுங்க மேடம்? 3 சுவை இருக்குதாங்க. உப்பு இருக்குதா, புளிப்பு இருக்குதா, காரம் இருக்குதா? இந்தியன் ஃபுட்டில் நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய இந்த இந்தியன் ஃபுட்டில் 3 சுவை இருக்குதுங்க. சரிங்க, இன்னும் எத்தனை சுவை வேணுங்க? கீரையை மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ கீரையில் வந்து பாருங்கள், கசப்பும் துவர்ப்பும் தனித்தனியாக இருக்காதுங்க, ரெண்டு ஒட்டுக்காக தான் இருக்கும். கசப்பாக இருக்கிற பொருளில் தோற்பு இருக்கும், தோற்பாக இருக்கிற பொருள் கசப்பாக தான் இருக்கும். அப்போ கசப்பு தோற்பும் தனித்தனி பொருள் அல்ல, ஒரே பொருளாக தான் இருக்கும். இப்போ நமக்கு என்ன தேவைங்க மேடம்? இனிப்பு மட்டும்தான் தேவைங்க. பாருங்கள், ஒரு எள்ளு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் என்ன இருக்குதுங்க மேடம்? இனிப்பு இருக்குது, கசப்பு இருக்குது. கசப்பாக இருக்கிறது என்ன இருக்குங்க மேடம்? தோற்பும் இருக்கும். ஒரு எள்ளு முட்டாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெரிய நெல்லிக்காய், அறுசுவை கனி, 6 சுவைங்க மேடம் அதில் இருக்குது. சும்மா சாப்பிட்றதுக்குள்ள ஒரு பீஸ் சாப்பிட்டுக்குங்க. பாருங்க, ஒரு சுவை சாப்பிட்டா உடம்புல 2 உறுப்பு வேலை செய்யும். சில பேர் ஆயுசுக்கும் பல காலங்கள் வந்து ஒரு சுவையே சாப்பிடாம இருந்தாங்கன்னா அந்த உறுப்பு வந்து எப்படிங்க மேடம் இயங்கும்? இயங்கவே இயங்காது. அந்த உறுப்பை நாம் முழுமையாக இயக்க வேண்டும் என்றால் சுவை கொடுக்க வேண்டும். சுவை கட்டாயம் வேணும். உடம்பு குண்டாகணும், குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, நமக்கு உடம்பு தேரவே மாட்டேங்குது அப்படின்னா சாப்பிடும்போது முதல் இனிப்பு சாப்பிட்டு சாப்பிடுங்க. இனிப்பு சாப்பிட்டா இரைப்பை வேலை செய்யும். இப்போ விசேஷங்களுக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம், அங்கே விசேஷங்களை சாப்பாடு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குமாங்க, நிறைய விதவிதமாக இருக்குமாங்க மேடம், நிறைய விதவிதங்களாக இருக்கும். அப்போ அதையெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா முதல் இலையில அங்கே என்ன வச்சுருப்பாங்க மேடம்? ஸ்வீட் வச்சுருப்பாங்க. ஸோ இனிப்பு சாப்பிட்டா இரைப்பை வேலை செய்யும். அப்போ நிறைய அங்கே உணவுகள் சாப்பிட்றதுக்கு இருக்குது. அதை பூரா நம்ம என்ன பண்ணிடலாம், சாப்பிட்டு உடம்புக்கு ஆற்றலாக மாற்ற முடியும். அப்போ சாப்பிடும்போது இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு நிறையா சாப்பிட முடியும். எப்போ சாப்பிட்டாலும் சரிங்க மேடம். இப்போ நீங்கள் வந்தோடனே கவனிச்சிருப்பீங்க மேடம், சேரில் உட்கார வேண்டியதானு கேட்டாங்க. நான் சேரில் உட்காந்தாலும் இப்படி தான் உட்காருவாங்க மேடம்.
சேர் வந்து யாருக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுனாங்க மேடம்? மன்னிச்சுக்கங்க, நோயாளிகளுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது சேர். குறிப்பாக கால் நோயாளிகளுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது சேர். இப்படி உட்காரும்போது என்ன நடக்குது? சேரில் உட்காரும்போது நம்ம எப்படி உட்காடுறோம்? காலை தொங்க போட்டுடுறோம். காலை தொங்க போட்டால் என்ன நடக்குது? இப்படி மடித்து உட்காந்தா என்ன நடக்குதுனாங்க மேடம்? உங்களுக்கு நோயே வரக்கூடாதுன்னா முடிவு பண்ணிக்கிங்க மேடம். காலை தொங்க போட்டு 5 நிமிஷத்துக்கு மேலே உட்கார மாட்டேங்கிற முடிவுக்கு வந்துருங்க மேடம். நோயே வராது. இதில் என்ன சயின்ஸுன்னு நான் சொல்லிடுறேன்.
உட்கார முடியலைங்க, எங்கனால உட்கார முடியலைங்க.
அதே தாங்க, பழக்கப்படுத்துங்க.
பொசிஷன் மாறிடுச்சு.
நான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்தோடனே ஒரு கேள்வி கேட்டீங்க மேடம், நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், பழக்கத்தை பழக்கத்தால் மாற்ற முடியும். அவ்வளோதாங்க மேடம், அந்த வீடியோ சொன்னது தான். பழக்கத்தை பழக்கத்தால் மட்டும்தான் மாற்ற முடியும், வேறு எதாலையும் மாற்ற முடியாது. புதுசாலாம் ஒன்றும் வழியெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வழி 2 வழி தான். ஒன்று, ஒரு பழக்கத்தை, கெட்ட பழக்கத்தை நிறுத்தணும் அப்படின்னா ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக்கணும். கெட்ட பழக்கம் தானாக ஒதுங்கும். உடம்புல தெம்பு, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா அந்த கெட்ட பழக்கத்தவே நல்லா அனுபவித்து பட்டு ஞானியாக மாறிடுங்க. பட்டு அது உடம்பு தாங்கணும். நோயாளியாக இருக்கக்கூடாது, வயசானவங்களாக இருக்கக்கூடாது. அவங்க வந்து அப்புறம் அனுபவிக்கிறவங்க பேரில் அதை நிறைய அனுபவிச்சு அதில் போய் போய் சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கெட்ட பழக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு வழிமுறை இந்த 2 தான் இருக்குதுங்க. ஸோ அப்போ பழக்கத்தை பழக்கத்தால் மட்டுமே மாற்ற முடியும். இப்போ நீங்கள் காலை இப்படி மடித்து உட்காந்துட்டீங்கன்னா ரத்த ஓட்டம் பூரா பாருங்க மேடம், இடுப்புக்கு மேலே நடக்கும். இடுப்புக்கு மேலே தான் முக்கியமான உறுப்புகள் இருக்குது. இரைப்பை இருக்குதுங்க மேடம், கிட்னி இருக்குது, ஹார்ட் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது. முக்கியமான உறுப்புகள் எல்லாமே இடுப்புக்கு மேலே தான் இருக்குதுங்க. நீங்கள் நிற்கும் போது நடக்கும் போதும் காலுக்கு வேலை கொடுக்கும் பொழுது மட்டும் ரத்த ஓட்டம் காலுக்கு இருந்தால் போதுங்க. மற்ற நேரங்கள் எல்லாமே இடுப்புக்கு மேலே ரத்த ஓட்டம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் உடம்புல ஒரு நிமிடத்திற்கு 300 கோடி செல்கள் செத்து புதுசாக மாறுதுங்க. வெள்ளை அணுக்கள் எடுத்துக்கங்க, 13 நாளைக்கு ஒரு தடவை செத்து புதுசாக மாறுதுங்க. சிகப்பணுக்கள் 120 நாளைக்கு ஒரு தடவை செத்து புதுசாக மாறுதுங்க. உங்கள் இரைப்பை இருக்கு பார்த்தீங்களா, வயிறு, 36 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செத்து புதுசாக மாறுதுங்க. கல்லீரல் மண்ணீரல் வருடத்திற்கு ஒரு முறை தன்னை புதுசாக மாற்றிக்குதுங்க. இப்படி உடம்புல எல்லா உறுப்புகளுமே ஒரு வருடத்திலிருந்து அதிகபட்சம் 2 வருடத்திற்குள்ள உறுப்பே புதுசாக மாறும். இதுதான் உடல் சயின்ஸுங்க. அப்போது எனக்கு இத்தனை வருஷமாக சுகரு, அத்தனை வருஷமாக ஆஸ்துமா, இத்தனை வருஷமாக பிபிங்கிறமே மேடம், உடுப்பே புதுசாக மாறுதுங்கிறேன். உறுப்பே நான் சொல்ல பொய்யெல்லாம் கிடையாதுங்க மேடம், உண்மைங்க. நான் அனுபவிச்சுட்டு பேசுகிறேங்க, அனுபவம் சார்ந்து அனுபவிச்சுட்டு பேசுகிறேங்க. அப்போ உறுப்பே புதுசாக மாறும்பொழுது எனக்கு எப்படி இத்தனை வருஷமாக இத்தனை நோய் இருக்கும்? அப்போ ஏன் இந்த நோய் வருது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ரத்தத்தை புதுப்பிக்கிற வேலை, உடம்பை செல்களை புதுப்பிக்கிறதுக்கு நம்ம ஆற்றலை கொடுக்கறது இல்லை, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது கிடையாது. பாருங்க, இப்படி உட்காந்தோம்னா ரத்தம் எங்கே நடக்குதுங்க? இங்கே நடக்குன்னு சொன்னோம். அப்போ உள்ளுறுப்புகள் எல்லாம் எதன் மூலமாக புதுப்பிக்குதுங்க? ரத்தோட்டத்தின் மூலமாகத்தான் ஒவ்வொரு உறுப்புகளும் தன்னைத்தானே புதுப்பிக்குது. ஸோ காலை தொங்க போட்டீங்க, ரத்தோட்டம் முறை எங்கே போகுங்க? கார்லேயே பஸ்லேயே போய் காலை தொங்க போட்டு போகிறேன், இறங்கும்போது பாருங்க கால் வீங்கியிருக்கும். உட்காந்தா இருந்திருப்பீங்க, ஆனால் ஏன் டயர்டாக உணர்றீங்க?
டயர்டாக ரத்தோட்டமும் கீழே போயிடுச்சுங்க. இங்கே எதுவுமே இல்லை, அதனால தான் டயர்டாக உணர்றோம். சும்மா தான் உட்காந்துருந்தேன் காருக்குள்ளே. அப்போ சமளங்கால் போட்டு உட்காருது அற்புதமான யோகாங்க மேடம். அப்போது நம்ம கூடுமான வரைக்கும் மேடம் சாப்பிடும் பொழுது கூட நாம் இப்படி சமளங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க மேடம். காலை தொங்க போட்டு சாப்பிடாதீங்க மேடம். சாப்பிடும்போது யார் யாரெல்லாம் சமளங்கால் போட்டு சாப்பிட்றாங்களோ சாப்பிட சாப்பிடவே நல்ல செரிமானம் ஆகும்.